இடி இடிக்கும், மின்னல் மின்னும், ஆனால் மழை பெய்யாது, அது என்ன? இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டாசு. நம்ம தீபாவளிக்கு வீட்டில் வெடிப்போம்ல, அந்த பட்டாசு தான் அதற்கான விடை. இரண்டு கிணற்றுக்கு நடுவே ஒரு பாலம், அது என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இதற்கான விடை நம்ம மூக்கு. ரெண்டு மூக்கு துவாரத்துக்கு சென்டரில் தடுப்பு இருக்குல்ல, பாலம் மாதிரி, அதுதான் அந்த விடை. உச்சியில் கிரீடம், உடம்பெல்லாம் கண், அது என்னது சொல்லுங்கள் பார்ப்போம். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். அது தலையில் கிரீடம் மாதிரி இருக்கும், உடம்பெல்லாம் கண்ணு கண்ணாக இருக்கும், அதுதான் அதற்கான விடை. ஒத்தைக்கால் கோழிக்கு வயிறு நிறைய முட்டை, அது என்னன்னு கண்டுபிடிக்க பார்ப்போம். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய். அந்த காம்பு ஒத்தைக்கால் மாதிரி, அது உள்ளே இருக்கிற அந்த விதைகள்லாம் வயிறு நிறைய முட்டை இருக்கிற மாதிரி, அதான் அதற்கான விடை. ஒத்தைக்கால் மனிதனுக்கு எட்டு கை, அது என்னன்னு கண்டுபிடிக்க பார்ப்போம். இதற்கான விடை என்னன்னு கேட்டிங்கன்னா கொடை. நம் மலைக்கு கொடையை பிடிச்சிட்டு போகிறோம்ல, அந்த கொடை. ஒன்பது பிள்ளைக்கு ஒரே குடுமி, அது என்னன்னு கண்டுபிடிக்க பார்ப்போம். அதுதான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற பூண்டு. பூண்டுக்கு ஒரே குடுமி தான் இருக்கும், அதை சுற்றிலும் குட்டி குட்டியாக சின்ன பூண்டுகள் இருக்கும், அதுதான். காகிதத்தை கண்டால் கண்ணீர் விடும், முக்காடு போட்டால் மூளையில் அமரும், அது என்ன? அதுதான் நம் எழுத பயன்படுத்தும் பேனா. காய் காய்க்கும் ஆனால் பழம்பழுக்காத மரம், அது என்ன மரம்? இதற்கான விடை முருங்கை மரம். முருங்கை மரம் தான் பழம்பழுக்காது. மனிதனுக்கு நம்பிக்கை பலம், யானைக்கு தும்பிக்கை பலம், குழந்தைக்கு என்ன கை பலம்? கண்டுபிடிங்க பார்ப்போம். குழந்தைக்கு பலமான கை அழுகை. கொடுக்க முடியும், எடுக்க முடியாது, அது என்ன? நாம் படிக்கும் கல்வி. தலையை சீவினால் தாளில் நடப்பான், அவன் யார்? நம் நடக்க முடியாது, ஆனால் நகராமலும் இருக்காது, அது என்ன?
அதுதான் நம் நேரம் பார்க்க உதவும் கடிகாரம். நல்லது சொல்வான் நாக்கில்லாதவன், அவன் யார்? நம் படிக்கும் புத்தகம். பார்க்க கல்லானவன், கடிக்க இனிமையானவன், அவன் யார்? அதுதான் நாம் சாப்பிடும் கல்கண்டு. பூவில் பிறக்கும் நாவில் சுவைக்கும், அது என்ன? அதுதான் தேன் கூட்டில் இருக்கும் தேன். மரக்கிளையை சுமந்தபடி மனம் போன போக்கிலே பயணம், அது என்ன? அதுதான் மான், கொம்பு மான். முயல் போகாத காடு, அது என்ன காடு? அதுதான் மனிதன் போடும் முக்காடு. வெட்டிய பிறகுதான் தெரிகிறது சிவனுக்கு எத்தனை கண்கள் என்று, அது என்ன? அதுதான் பனை மரத்தில் இருக்கும் நொங்கு. வெள்ளை கத்திரிக்காய் கல்ல கூக்குரல் போடுது, அது என்ன? அதுதான் கோயில்களில் ஊதும் சங்கு. வெள்ளை சீமாட்டிக்கு விளக்கெரியது தலைக்கு மேலே, அது என்ன? அதுதான் மெழுகுவத்தி. வெளியில் விரியும் வீட்டில் சுருங்கும், அது என்ன? அதுதான் நம் மழைக்காலங்களில் பயன்படுத்தும் கொடை. வேட்டையாடாத மான், ஆனால் வேடர்கள் நிறைந்த மான், அது என்ன மான்? அதுதான் அந்தமான், அந்தமான் தீவு. வேகாத வெயிலில் வெள்ளையன் விளைகிறான், அவன் யார்? அதுதான் உப்பு. அச்சில்லாத சக்கரம் அழகு சக்கரம், அது என்ன சக்கரம்? பெண்கள் அணியும் வளையல். அம்மா சப்பை மகள் உருண்டை, அவர்கள் யார்? அதுதான் அம்மியும் குளவியும்.